ஒரு உன்னதமான போர் வீரன், தான் நாட்டுக்காகவும் தான் மக்களுக்காகவும் தன்னோட உயிரை கொடுத்த உண்மையான அரசன். ஆளு பார்க்க வேணா கரடு முரடா இருக்கலாம், ஆனா தான் கூட இருக்கிறவங்களை காப்பாத்த தன்னோட உயிரையும் துச்சமா நினைக்கிற ஒரு மகத்துவமான தலைவன். தான் செத்தாலும் தன்னோட லீஃப் வில்லேஜை எவனாச்சும் தொடுறதென்ன, தொடணும்னு நினைச்சாலே கருவறுத்துருவேன்னு மொத்த ஷினோபி வேர்ல்டுக்குமே பயங்காட்டினவர். எதுக்குமே அசராத மா வீரன், லீஃப் வில்லேஜ் சாம்ராஜ்யத்தோட செகண்ட் ஹொக்காகே. அவர் தான் God of Attitude Tobirama Senju. பல மைல்களுக்கு அந்த பக்கம் எதிரிகள் இருந்தாலும் துல்லியமா கணிக்கிற அளவுக்கு சென்சுரி ஸ்கில்ஸ் இவர்கிட்ட இருந்துச்சு. இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் யூஸ் பண்ற கஷ்டமான பவர்ஃபுல் ஜூட்சுவெல்லாம் உருவாக்குனதே இந்த லெஜெண்ட் தான். கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேல ஜூட்சுக்களை உருவாக்கியிருக்காரு. புத்திசாலித்தனத்துல இவர் அடிச்சுக்க ஆளே இல்ல. மினாட்டோவை எல்லாரும் எல்லோ பிளாஷ்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவர் யூஸ் பண்ற ஃபிளையிங் ரேஜிங் ஜுட்சு தான். அதை கண்டுபிடிச்ச ஃபவுண்டரே நம்ம டோபிராமா செஞ்சு தான். உடல் வலிமை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மனதைரியமும் புத்திசாலித்தனமும் ஷினோபிஸ்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி நிஞ்சா அகாடமி அப்படிங்கிற ஒன்னை உருவாக்கி எல்லாரையும் படிக்க வச்சாரு. கோனகா மிலிட்டரி ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்னு உருவாக்கி உச்சியா கிளானுக்கு அங்கீகாரம் கொடுத்தாரு. அவர் அஞ்சுறதும் அடிபடுகிறதும் அவரோட அண்ணனோட வார்த்தைக்கு மட்டும்தான். லீஃப் வில்லேஜுக்கு அச்சுறுத்தலா எவன் நின்னாலும், ஏன் அந்த கடவுளே நின்னாலும் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பாரு. என்றும் my respect God of shinobi and God of genjutsu.